V V D eighty years of legacy in consumer goods. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali Jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இந்த சனி பெயர்ச்சி கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
வாய் தான் பிரச்சனை. அதாவது ஒரு ஜென்மத்தில் சனி வந்து உட்காரும் பொழுது என்னன்னா, அந்த மைண்டில் இருக்கக்கூடிய கிளாரிட்டி இல்லாமல் நமக்கே ஒரு சோம்பல், அசுர வளர்ச்சியை அடையக்கூடிய கும்பம்னு நீங்கள் போடலாம் டைட்டில், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சனி வந்து உட்காரும் பொழுது ரொம்ப முக்கியமாக குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்தாலும் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. அன்றாட தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நெசசிட்டின்னு சொல்லுவோம்ல, மளிகை கடை இந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்குலாம் டைம் வந்து பேசிக்கலாக நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி முக்கியமாக இந்த டைமில் வந்து முகத்தில் சின்ன ஒரு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். இருக்கிறதுலே highest amount of success for any ஜாதகம் அப்படின்னு சொன்னால் பதினோராம் இடம். அது நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா இருக்கிறதுனால லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். ஒரே விஷயம் தான், முடிஞ்சால் இந்த பல்லு இல்லை இகிரு இந்த மூக்கு இந்த சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதை மட்டும் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு லைஃப்ல மாற்றம் வரணும்னா அருணாச்சலேஸ்வரர் தான் பிடிக்கணும். நீங்கள் ஒரு முறையாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது. மெயினாக பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் அவங்க தாராளமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம்.
சார், பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி ஒரு தனி மனிதருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் சார்?
சரி, முதல் விஷயம் சனி மாறுறதுங்கிறது தான் அவங்க விஷயமே. அதாவது சனி மாறுறது வந்து மீனத்துக்கு மாறப்போகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்பில் இனிமேல் சேமிப்புங்கிறது அவசியம் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. எனக்கு இன்றைக்கி வரக்கூடியது மாத சம்பளம் இருபதாயிரரூவா வருது, அதில் பதினஞ்சாயிரரூவா வந்து செலவாயிடுது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரம் ரூபாய் நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கும். முதல் விஷயம் அது. ரெண்டாவது, எல்லாருடைய லைஃப்லேயும் இனிமேல் இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமை. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஏகப்பட்ட கிளைம் வரும். அதனால் அத்தனை பேருமே இனிமேல் நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம். இனிமேல் அவங்கவுங்க அவங்கவுங்க வஸ்துக்களை மட்டும் யூஸ் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இனிமேல் பிறக்கும். சுத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம், அது இனி ரொம்ப முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லைஃப்ல இனிமேல் நம்ம க்ரோத் நமக்கு முக்கியம். எப்போவுமே வந்து மற்றவங்க கீழே வேலை செய்கிறோம், இனிமேல் வந்து நான் சுய தொழில் தொடங்கணும், அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நீங்கள் தொடங்குறீங்களோ இல்லையோ அதற்கான ஐடியாஸ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இனிமேல் வந்து நம்ம சுய மரியாதை முக்கியம். என்னதான் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கௌரவத்துக்காக நீங்கள் போராடக்கூடிய தன்மை இனிமேல் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி லைஃப்பில் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி, ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு குரூப்பில் நம்மளும் சேர்ந்து இனிமேல் நம்ம மனசை நல்லா வச்சுக்கணும், ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பேசிக்கலாக தனி மனித ஜாதகத்தின் மேலே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமாக அந்த சனி இருக்க போகுது.
சார், இப்போ வந்து தனி மனிதருக்கு சொன்னீங்க. இப்போ தமிழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல இந்த சனி பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நீங்கள் ரீசெண்ட் பாஸ்ட்டாக கேள்விப்படுறது நம்ம என்ன தேவைப்படுறோம்? திருப்பரங்குன்றம், சிக்கந்தர் மலையா இல்லை திருப்பரங்குன்றமான்னு. ஏன் அதை அந்த இடத்த மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம்? இன்ஃபேக்ட் அழகர் கோவில் ஒரு இடமா இருக்கிறது. மதுரையை பேஸ் பண்ணி திருச்சியை பேஸ் பண்ணி தான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அரசியல் நகர்வுகளே இருக்கும்னு சொல்லலாம். சனி போய் அந்த இடத்துல உட்காந்ததுனா பயங்கரமான பேசு பொருளாக இருக்கக்கூடிய அது மெயினாக அதுதான். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி ஏரியாவும், கோயம்புத்தூரும் அந்த மாதிரி ஏரியா, கொங்கு மண்டலம் பெல்ட்டு, இந்த சைடு சென்னை, இந்த நாலு ஜோன் தான் மெயின் ஜோன்ஸ். இதை வச்சு தான் வந்து என்டையர் அரசு அரசியல் நகர்வுகளே நடக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது. அப்போ இனிமேல வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக பார்க்கலாம்னு சொல்லலாம். குரு மாறுறது மிதுனத்துக்கு மாறப்படுது. அதனால மெயினாக ட்ரிப்ளிகேன் மாதிரி இடங்கள், மயிலாப்பூர் மாதிரி இடங்கள், இந்த இடங்கள்லாம் பயங்கரமான குரோத்து பார்க்கும். டேரக்ட் பார்வை, குரு பார்வை வந்து கொங்கு மண்டலத்து மேலே விழுகிறது. கொங்கு மண்டலத்தை பாசிபிளாக கேபிட்டல் சிட்டி ஆகும், இல்லை ஒரு செப்பரேட் கேபிட்டல் ஆகும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அனௌன்ஸ் பண்ணி ஒரு காரிடார், இப்போ நம்ம எப்படி எஸ்சிசெட் ஜோன்லாம் சொல்கிறோம், இந்த மாதிரி ஸ்பெஷல் அட்டென்ஷன், ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அடுத்த ஒரு வருஷத்துலேயே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, குரு பார்வை இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பயிற்சியும் சரி, குரு மாற்றமும் சரி, கண்டிப்பாக சேஞ்சஸை கொண்டு வரும்.
சார், இப்போ தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க, உலகளாவிய மாற்றங்கள் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்?
சி இதில் ஒன்றே ஒன்று தான், உலக உலக அளவில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக என்ன நிறைய பேங்க்ஸ் வந்து திவால் ஆகுமா. சனி மாற்றம் கொடுக்குதுன்னா வரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் குருவுடைய ஸ்தானம், அதாவது கரு ஊலம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஏர்போர்ட்டில் பிரச்சனை வரும், நிறைய ஃப்ளைட்டு வந்து ப்ராப்ளம்ஸ் ஆகும். சில டைமில் வந்து ஃப்ளைட்டு ரூட் பண்ணி வேறு இடத்துக்கு ரூட் பண்ணி விடுவாங்க. அச்சுறுத்தல்கள், நீங்கள் வந்து ஃப்ளைட் இறக்குனீங்கன்னா கொண்டுருவேன், அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பாம்பு, அந்த மாதிரி ஒரு அலர்ட்டு, ஹாக்ஸ் இதெல்லாம் நிறைய நடக்கும். போலியான விஷயம். ஆன்லைன் த்ரெஃப்ட் ஃப்ராடு வந்து நிறைய நடக்கும். நம்ம பார்க்குறது லெவல்லாம் இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கே தாண்டுற அளவுக்கு சில ஃப்ராடெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் யாருமே ஓடிபி வர்றதெல்லாம் பழைய காலம். இப்போல்லாம் ஒரு லிங்க் வந்தாவே கிளிக் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு ரிக்வஸ்ட் வந்தாவே தொடக்கூடாது. அம்மோ நாராயணா அப்படின்னு நினச்சிக்கணும் நீங்கள். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி உலக உலகளவில் பார்க்கும் பொழுது ஸ்ரீலங்கா கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சைனாவுடைய மெயின் யார் இருக்காங்களோ அவங்களுமே சட்ட சிக்கல்களில் லாக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளையார்பட்டி பேஸ்டாக இருக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அந்த மாவட்டத்திலேயே வந்து பிளவுபடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது
சார், ஏன் அதை குறிப்பிட்டு சிவகங்கைன்னு சொல்றீங்க?
அந்த இடத்துக்குரிய ஸ்தானம் அது. அதாவது சில இடங்கள் நீங்கள் கேட்டீங்கல்ல, சனி பார்வைப்படும் போது சில இடங்கள் அதில் மேட்ச் ஆகிடும். அதனால அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உலக அளவில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக ஆஸ்திரேலியா பயங்கரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சனியுடைய பார்வை பலமும் சரி, குருவுடைய பார்வை பலமும் சரி, தொழில் வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கப்படுது. நீங்கள் யூஎஸை பற்றி பெருசாக பேசுகிறோம், நீங்கள் இந்த மாதிரி ஹண்ட்ரட் மில்லியன் கொடுத்துருங்க, ஒன் மில்லியன் எவ்வளோ சொல்கிறார்ல ரேட் அவர், உங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப்பே கொடுத்துறோம்லாம் சொல்கிறார்ல, அந்த மாதிரி ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும், அதில் டவுட்டு கிடையாது. அதே மாதிரி ப்ரூனி அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாடுமே சரியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இதெல்லாம் வந்து உலகளவில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இட்டலி வந்து பேசிக்கலாக நிறைய அடிபடக்கூடிய பிராப்தம் இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில காம்பினேஷனில் மாட்டும் பொழுது அது இயற்கை பேரிடராகவும் எடுத்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஃப்ராடாகவும் நடக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்களில் கொஞ்சம் பாதிப்புகளை பேசிக்கலாக கொடுக்கும். அதுவும் மெயினாக சொன்னால் நிறைய அந்த அடுத்த ஒன்றரை வருஷத்தில் குழந்தைகள் இறப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வே பேக் எடுத்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே கதை தான் ஓடி இருக்கும். நீங்கள் ராஜீவ் காந்தி இறந்த டைமிங்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். அப்போ இனிமேல் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்டுக்கு ஜாஸ்தியான இன்ட்ரெஸ்டோட அது எப்படி நம்ம அந்த குழந்தையை காப்பாற்றி வெளியே கொண்டு வரணுங்கிற ரேட்டு வந்து நம்ம ஜாஸ்தியாக பார்த்துக்கணும். மெயின் விஷயம் அதுதான்.
சரி, இப்போ உலகளாவிய மாற்றங்கள் சொன்னீங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் இந்த ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பாசிட்டிவா இருக்கும், ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
Hundred percent gold. கோல்டுக்கு வந்து எப்போவுமே ஒரு ராஜா மாதிரிங்க ஆக்சுவலாக. அது அதில் போட்டால் வந்து அதை தோக்கிற கதையே கிடையாது. என்னென்னா ஒரு ஒரு மாதம் ட்ராப் ஆகலாம், ஆனால் நல்ல மாற்றங்கள், நல்ல அந்த விலை உயர்வுங்கிறது நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்க்கலாம். கோல்டு வந்து அபரிமிதமாக வளர்ச்சி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக ஸ்டாக்ஸில் லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ் தான் மெயினாக வேலை செய்யும். ஸ்டாக் மார்க்கெட்டே கிராஷ் ஆகும். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துல ஸ்டாக் மார்க்கெட் டவுனாக தான் இருக்குது. அடுத்து ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். இன்ஃபேக்ட் ரெண்டரை வருஷத்துக்கு வந்து அன்பிரடிக்டபிள்ங்கிற ஒரு ஜோன் தான் ஓடும். அது ரொம்ப முக்கியமாக அந்த லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும்.
சார், இந்த சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசியிலேயே இவங்களுக்கு டாப் அப்படின்னா அது எந்தெந்த ராசி
அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஏ கிளாஸாக இருக்குது, மெயின் அதுதான். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மிதுனம், தனுசு இந்த ரெண்டு ராசிகளுக்குமே பொதுவாகவே பெரிய ஒரு சக்ஸஸ். அதாவது லைஃப்பில் இந்த மாதிரி டைம் இனிமேல் வராது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு செம்ம டைம் ஆக்சுவலாக. ஸோ இந்த மூன்று ராசிகளுக்கும் நிஜமாவே செம்மையான டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம்.
சார்? இப்போ வந்து இந்த மூன்று ராசிக்காரர்கள்னு சொன்னீங்க. நம்ம நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே வந்து இப்போ நம்ம சொல்ற சனி பெயர்ச்சி வந்து லக்னத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. இதை நாங்க ராசியா எடுத்துக்கணுமா இல்ல லக்னமா எடுத்துக்கணுமா?
இல்லைம்மா, லக்னம் அதிகமாக வேலை செய்யும். லக்னம் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்யும். ராசியாக இருக்கும்பொழுது உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் மேட்ச் ஆகும் கண்டிப்பாக.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சியில இந்த மூன்று ராசி லக்னக்காரங்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னா அது யார் யார்
அதாவது சிம்மம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஷ்டம சனி கனெக்ட் ஆகும்பொழுது வேறு வேறு ஆட்கள்லாம் கனெக்ட் ஆவாங்க. நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து பேசுவாங்க, அவர் நல்லவங்க மாதிரி உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
ஆனால் என்னதான் இருந்தாலும் தெய்வ அனுகிரகம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு கடவுள் ஒரு லக்கி பாஸ்கரை கொடுக்குற மாதிரி குரு வந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது லக்கி பாஸ்கர் கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் நமக்கு வந்து தீர்க்கதரிசி ஒரு பாதையை காட்டுறதுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அதனால் வந்து பொதுவாகவே இவங்களுக்கு மோசம், இவங்களுக்கு படு மோசம் அப்படிலாம் சொல்கிற மாதிரி எதுவுமே பண்ணாது. மெயினாக என்னென்னா அந்த குரு உட்காந்துருக்கிற இடம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கனால சனியோடைய பவர் வந்து குறைஞ்சிருது. அதனால யாருக்கும் பெருசாக பாதிப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணல.
சார், இந்த சனி பெயர்ச்சி கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
வாய் தான் பிரச்சனை. ரெண்டாம் இடத்துல பொதுவாக சனி வந்து உட்காந்ததுன்னா நம்ம பேச்சை மட்டும் கண்ட்ரோல் பண்ணால் எந்த பாதிப்புமே கிடையாது. கும்பத்துக்கு ஜென்ம சனியில் லாஸ்ட் ரெண்டரை வருஷம் வந்து இவங்களுக்கே பிரச்சனையாக இருக்கும், தலைக்கே பிரச்சனைன்னு சொல்கிற மாதிரி வீட்டில் மூத்த பெண்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும். மூத்த பெண்களுக்காக நிறைய செலவுகள் கொடுக்குற மாதிரி இருக்கும். மூத்த பெண்ணா அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், எனி கைண்ட் ஆஃப் அந்த ஜோனில் இருக்கிறவங்களுக்கு இஷ்யூ வந்திருக்கும். சில பேருக்கு சளி தொந்தரவு, காய்ச்சல், உடம்புல கெமிக்கல் இம்பேலன்ஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம். நிறைய இடத்துக்கு அலைச்சல்கள், சும்மா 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 அந்த என்ன சொல்கிறது அன்சர்டனிட்டின்னு சொல்லுவோம், எதுவுமே நிலை இல்லாத தன்மை, அது வந்து இவங்களுக்கு நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து பத்து தடவை ஒரே விஷயத்த பண்ண பாருங்க. சம்டைம்ஸ் மறதி, மைண்டு ஃபஸ்ட்டு ஓகேவாக இருக்காது. அதாவது ஒரு ஜென்மத்தில் சனி வந்து உட்காரும் பொழுது என்னென்னா அந்த மைண்டில் இருக்கக்கூடிய கிளாரிட்டி இல்லாமல் நமக்கே ஒரு சோம்பல், சரி போகலாம் போ, எட்டு மணிக்கு நம்ம ஒம்பது மணிக்கு நம்ம அங்கே இருக்கணும்னா நம்ம வந்து பத்து மணிக்கு போனால் எப்படி இருக்கும், அந்த இடத்துல அவமரியாதை கண்டிப்பாக ஆகும். இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் பொதுவாகவே இவங்க பார்த்துட்டாங்க. பட் என்னென்னா இப்போ டைம் சூப்பராக இருக்குது, கோல்டன் டைம். ஏன் கோல்டன் டைம்னா ராசிக்கு ராகு வரப்போறார். இன்னொன்று குரு பார்வை டைரக்டாக வந்து ராகு மேலே விலக போகிறது. அசுர வளர்ச்சியை அடையக்கூடிய கும்பம்னு நீங்கள் போடலாம் டைட்டில், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு சனி வந்து உட்காரும் பொழுது ரொம்ப முக்கியமாக குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் இருந்தாலும் பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, துட்டுக்கு பஞ்சம் கிடையாது. ரெண்டாம் இடத்துல சனினா பணம் வரும், ஆனால் பிச்சு பிச்சு வரும். எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி அதுதான். சம்டைம்ஸ் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கணும்னா ஒரு பத்து நாளில் ஒரு நாளுக்கு ஆயிரம் ரூபா, மற்ற நாளில் எட்டாயிரம் ரூபா, இந்த மாதிரி டிபெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து பிச்சு பிச்சு பணம் வரும். ரெண்டாவது, இந்த யாரெல்லாம் இந்த மெட்டல்ஸ் பேஸ்ட் வியாபாரங்கள் பண்ணுறாங்களோ, சில பேர் நகை கடை வச்சுருப்பாங்க, சில பேர் பாத்திர கடை வச்சுருப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா தள்ளுவண்டி கடை வச்சுருப்பாங்க. அன்றாட தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நெசசிட்டின்னு சொல்லுவோம்ல, மளிகை கடை, இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்குலாம் டைம் வந்து பேசிக்கலாக நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி முக்கியமாக இந்த டைமில் வந்து முகத்தில் சின்ன ஒரு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். அதுதான் மெயினாக சொல்ல வேண்டிய ஒன்று, அதை பார்த்துக்கிட்டா போதும். அதே மாதிரி இப்போ என்னென்னா ரெண்டாம் இடத்துல சனி வரும்பொழுது மற்றவங்க பேச்சு கேட் கேட்டு நடக்கிறது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். நம்ம பண்ணுறோமோ இல்லவோ, யார் பேச்சு கேட்டுன்னா அம்மாவுடைய பேச்சு. ஏன்னா நாலுக்கு ரெண்டுங்கிறது பதினோராம் பாவம். தாய் பேச்சு இப்போ கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ். இருக்கிறதுலே highest amount of success for any ஜாதகம் அப்படின்னு சொன்னால் பதினோராம் இடம். அது நாலாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா இருக்கிறனால லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். அதனால பொதுவாகவே சக்ஸஸ். இப்போ அம்மா கூட நல்ல நட்பு, வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி நிறைய, அதாவது இப்போ இம்மீடியட்டாக வந்து நீங்கள் கையை அந்த அதை கொண்டு போய் வச்சிங்கன்னா உடனே பணம் கிடைக்கும்.
இப்போ கையிருப்பு பணம், இல்லை நகை, இல்லை வெள்ளி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்குற மாதிரி ஒரு பிராப்தம் பேசிக்கலாக கும்பத்துக்கு. அப்போ அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணாலும் கண்டிப்பாக ஜெயிப்போம். ஒன் கிராம் கோல்டு அந்த மாதிரி சில பேர் பண்ணலாம். அதெல்லாம் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ இந்த ஒரு டைம் பீரியடில் பணம், பொருளாதாரம் எல்லாமே சக்ஸஸ்ஸு. மேரேஜ் ஆகும். மெயின் விஷயமே நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நிலைமைகளில் நமக்கெல்லாம் எப்படா கல்யாணம் ஆகுதுன்னு உட்காந்துருப்பாங்களே, அந்த குழந்தை பிராப்தம் பேசிக்கலாக ஏற்படும். ஸோ ஒரு நல்ல ஒரு வெஞ்சர் உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுனால உங்கள் லைஃப் வந்து கொஞ்சம் ஒரு கரெக்டான ஒரு ரூட்டுக்கு போயின்னு இருக்கு அப்படின்னு நீங்கள் நம்பலாம். ஒரே விஷயந்தான், முடிஞ்சால் இந்த பல்லு இல்லை இகிரு, இந்த மூக்கு, இந்த சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதை மட்டும் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா போதும், உங்கள் லைஃப் வந்து நிஜமாவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். கும்பத்துக்கெல்லாம் இப்போ டைம் பீரியட் வந்து நீங்கள் வேணான்னாலும் ரெண்டு பேரும் உங்களை கூட்டு போய் உட்கார வச்சிருவாங்க. அந்தளவுக்கு நல்லா இருக்குது, தைரியமாக.
சார், இருந்தாலும் கும்பம் கொஞ்சம் இந்த விஷயங்கள்லாம் நீங்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்னா அது என்னென்ன விஷயங்கள் சார்?
சேமிப்பு கரையும். அதனால் எந்த அளவுக்கு பணம் வருதோ அதே அளவுக்கு செலவும் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேமிப்பு இன்க்ரீஸ் பண்ணி வைக்கிறது, இல்லைன்னா எங்கேயாவது கொடுத்து சேமித்து வைக்கிறது. எங்கேயாவது கொடுத்துனா யாருக்கோ கொடுக்கக்கூடாது, சீட்டு கம்பெனி கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. இது எப்படின்னா நீங்கள் ஒரு சேஃப்டி லாக்கர் ஓப்பன் பண்ணணும் இல்லையா, பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட், அந்த அக்கௌண்ட்டில் நிரந்தரமாக வந்து பணம் போடுற மாதிரி. ஏடிஎம் கார்டு கையில் வச்சுக்கூடாது, ஜிபே இருக்கப்படாது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஆனால் செலவும் ஆகும், நல்லாவும் இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், இப்போ இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்ப ராசிக்காரங்க போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யார் சார்?
கும்பராசி நண்பர்களுக்கு லைஃப்பில் மாற்றம் வரணும்னா அருணாச்சலேஸ்வரரை தான் பிடிக்கணும். நீங்கள் ஒரு முறையாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது. மெயினாக பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ணிங்கன்னா லைஃப்பில் செம்ம மாற்றம் வரும். எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பட்டாசாக இருப்பீங்க.
சார், கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கான பர்சன்டேஜ் எவ்வளோ சார்?
சரி, சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது எப்படி இருந்தாலும் எழுபது சதவீதம் நல்லா இருக்கு. பொருளாதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது எப்படி இருந்தாலும் எயிட்டி பர்சன்ட் நல்லா இருக்கு. அதனால் பணம் வரும், செலவை பார்த்துக்கணும்.
சார், கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு அசுர வளர்ச்சியவே தருகின்ற ஒரு சனி பெயர்ச்சி இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. இந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி சாதகமாக தான் இருக்கு, சரியா பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கும்பராசி நேயர்கள் இதை அவங்களுடைய வாழ்க்கையில பின்பற்றி அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு வளமான வாழ்க்கையா மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த அரிய தகவல்களுக்கும் நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம்.
V V D eighty years of legacy in consumer goods. மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் A M R Sumangali jewellers, Gugai மற்றும் நான்கு ரோடு, சேலம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.